மதுராந்தகம் அருகே இருசக்கர வாகனம் பழுது பார்த்து அதில் வரும் வருமானத்தில் கல்வி ஊக்கத்தொகை, ஊனமுற்றோருக்கு 3 சக்கர வாகனம், பசித்தால் யார் வேண்டுமானாலும் இங்கு வந்து உணவு எடுத்துக் கொள்ளலாம் என பல உதவிகளை செய்து வருபவருக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு விழா நடத்தியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் தொழில் நடத்தி வரும் இவர் அனுதினமும் இவருக்கு வரும் வருமானத்திலிருந்து ஏழை மாணவர்களின் கல்விக்கு ஊக்கத்தொகை அளிப்பது மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு 3 சக்கர வாகனம் வழங்குவது, மேலும் பசி என்று யார் வந்தாலும் யார் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம் என வாசகம் எழுதிய பதாகையை அவர் கடையில் எழுதி தொங்கவிட்டு அவர் கடையில் உணவு சமைத்து தயாராக வைத்துள்ளார். மேலும் அவசர ஊர்தியான ஆம்புலன்ஸுக்கு இலவசமாக பஞ்சர் போட்டு தரப்படும் என்ற வாசகம் அடங்கிய பதாகையும் அங்கிருக்கும். அவர் இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் கடையின் எதிரே உதவும் கரங்கள் என வாசகம் எழுதிய ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான பேனா, நோட்டுகள், ஆதரவற்றோருக்கு உடை போன்றவை வைக்கப்பட்டு யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என வாசகம் எழுதியிருக்கும். இதுபோன்று பல நன்மைகளை செய்து வரும் இவரை அப்பகுதி மக்கள் சேர்ந்து பாராட்டி கௌரவித்தனர். இந்த செயல் மக்கள் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.